කොළඹ දිස්ත්‍රික්කය තුළ පසුගිය දිනවල ඇති වූ ආපදා තත්ත්වය හේතු කොටගෙන
சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்ட கொழும்பு மாவட்டத்தினுடைய நிலவரம் தொடர்பில் முன்னெடுக்கப்படுகின்ற அனர்த்த முகாமைத்துவ நடவடிக்கைகள் தொடர்பில் கொழும்பு மாவட்ட அரசாங்க அதிபரும் மாவட்ட செயலாளருமாகிய கினிகே பிரசன் அவர்கள் இன்று மாலை ஊடகங்களுக்கு கருத்துக்களை தெரிவித்திருந்தார். இதன்போது தெரிவிக்கப்பட்ட கருத்துக்களுடைய தமிழாக்கத்தை நாங்கள் உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றோம். பாதுகாப்பு மத்திய நிலையங்கள் 91 ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த பாதுகாப்பு மத்திய நிலையங்களிலே குறிப்பாக மக்களுக்கு தேவையான சமைத்த உணவுகள் உட்பட சுகாதார வசதிகள் வழங்கப்படுவதுடன் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஏற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே யாராவது ஒருவர் குறிப்பாக அனர்த்த அபாய பிரதேசத்தில் முடங்கியிருந்தால் தங்களுடைய பிரதேச செயலாளர், அதே போன்று பிரதேச செயலகத்தை சார்ந்த உத்தியோகத்தர்கள், கிராம உத்தியோகத்தர்கள், சமுர்த்தி அபிவிருத்தி உத்தியோகத்தர் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை தொடர்பு கொண்டு அல்லது நீங்கள் அதனை தெரிவிப்பதனூடாக உங்களை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு செல்வதற்கான ஏற்பாடு முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அதற்குரிய ஏற்பாடுகள் பூர்த்தி செய்யப்பட்டு காணப்படுவதாக மேலும் தெரிவித்திருந்தார். பாதுகாப்பு மத்திய நிலையத்தில் இருக்கக்கூடியவர்கள் யார் என்பது தொடர்பான விவரங்களை குறிப்பாக அந்தந்த பிரதேச செயலாளர் பிரிவினுடைய கிராம உத்தியோகத்தர் ஊடாக அதனை அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு உள்ளதாக இதன் போது கொழும்பு மாவட்ட அரசாங்க அதிபர் மேலும் தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த களனி கங்கைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இருபுறங்களும் இருக்கக்கூடியவர்கள், அதே போன்று தாழ்நில பிரதேசங்களில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கு வெளியேறுமாறு அறிவித்தல் விடுவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்வது உண்மையிலே நிவாரண நடவடிக்கைகளை சிறப்பான முறையிலே மேற்கொள்வதற்கும் உயிர் ஆபத்தை குறைப்பதற்கு ஏதுவாக அமையும் என்றும் இதன் போது கொழும்பு மாவட்ட அரசாங்க அதிபர் மேலும் தெரிவித்திருந்தார்.